உண்மையில் வடக்கு கிழக்கில் யுத்தத்தின் பின்னர் இந்த போதை வஸ்து பிரயோகம், போதை வஸ்து விநியோகம், போதை வஸ்து வியாபாரம் என்பது மிகவும் உயர்ந்த நிலையில் காணப்படுகின்றது. உண்மையில் நீங்கள் ஒரு விடயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். விடுதலை புலிகள் அங்கு பரிபாலனம் செய்த காலத்தில் இந்த போதைப் பொருள் விநியோகம் என்பது முற்றாக தடை செய்யப்பட்டிருந்தது. அதன் பின்னர் யுத்தம் முடிந்த பின்னர் இந்த போதைப் பொருள் விநியோகம் என்பது முழுமூச்சாக நடைபெறுகின்றது. நாங்கள் கடந்த காலத்தில் நடைபெற்ற குறைபாடுகளை சொல்லுகின்றோம். உண்மையில் யுத்தம் முடிந்த பின்னர் உங்களுக்கு தெரிய வேண்டும், ஆவா குழு உருவாக்கப்பட்டிருக்கின்றது, கிரீஸ் மனிதர்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள், வாழ்வெட்டு நடைபெறுகின்றது. ஆகவே யாழ்ப்பாண மக்கள் மத்தியில் அந்த கலாசாரத்தை, பண்பாட்டை உடைத்து சிதைப்பதற்கு ஏற்ற விதத்தில் இந்த விடயங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் புதிதாக வந்த அரசாங்கம் என்ற வகையில் தேசத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள், கிளீன் sri lanka வை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம். இந்த எண்ணங்களை செயல்பாடாக மாற்ற வேண்டும். நீங்கள் வந்தது குறைந்த காலம். ஆகவே இனி வருகின்ற காலத்தில் வடக்கு கிழக்கில் இந்த போதை என்கின்ற அந்த அரக்கனை அழிப்பதற்குரிய முழுமையான செயற்பாட்டை ஏற்படுத்த வேண்டும். அவர் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார், கவர்னர் மற்றும் அங்கிருக்கின்ற உயர் அரச அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் எல்லோரும், போலீஸ் அதிகாரிகள் எல்லோரும் இணைந்து இந்த போதை வஸ்தை அழிப்பதற்கு அல்லது முற்றாக களைவதற்குரிய வேலையை
ගරු මන්ත්‍රීතුමා, තව එක විනාඩියක් ඔබතුමාට ලැබෙන්නේ.
செய்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த கிளீன் sri lanka என்பதும் போதையற்ற தேசம் என்பதும் உண்மையான நிதர்சனமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எனவே எதுவாக இருந்தாலும் நல்ல விடயங்கள் வருமாக இருந்தால் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்கின்றோம், வரவேற்கின்றோம். ஆகவே வடக்கில் மாத்திரமல்லாமல் கிழக்கிலும் கூட இப்போது போதை வஸ்து விநியோகம் என்பது அதிகரித்து வருகின்றது, கசிப்பு உற்பத்தி அதிகரித்து வருகின்றது, இந்த பார் நிலையங்கள் அதிகரித்து வருகின்றன. எனவே போதையற்ற தேசத்தை உருவாக்குவதாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய கிளீன் sri lanka என்ற எண்ணக்கருக்களை நடைமுறைப்படுத்தக்கூடிய விதத்தில் மிகவும் இறுக்கமாக இருந்து இந்த ஒரு விடயத்தை நம்ப வேண்டும். நீங்கள் எல்லா போலீசார், எல்லா ராணுவத்தினர் மீதும் நான் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இப்படியான வேலைகளுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ராணுவத்தினர் மற்றும் போலீசாரை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இப்போது தேசபந்து தென்னக்கோன் தேடப்படுகின்றார். ஒரு உயர் போலீஸ் அதிகாரியாக இருந்தவர் இன்று தேடப்படுகின்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள் என்றால் இப்படியான செயல்பாடுகளை செய்கின்றவர்களும் இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து நிச்சயமாக போதையற்ற தேசம் மற்றது கிளீன் sri lanka போன்ற விடயங்களை, எண்ணக்கருக்களை, இந்த கோட்பாடுகளை நீங்கள் நிச்சயமாக செயல்பாடுகளாக மாற்ற வேண்டும்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්.
அதற்குரிய நடவடிக்கைகளை உரிய மட்டத்தில், உயர்ந்த மட்டத்தில் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.